வால்பாறையில் 2024 ஆண்டிற்கான யானைகள் வரத்து துவங்கியது. தமிழக கேரள எல்லையில் வனவளம் நிறைந்த வால்பாறையில் ஆண்டுதோறும் பருவமழைக்கு பின்னர் காட்டு யானைகள் அதிக அளவில் முகாமிடுகின்றன. கேரள மாநிலம் மழுக்குப்பாறை, மயிலாடும்பாறை வழியாக வால்பாறைக்கு யானைகள் தனித்தனி கூட்டமாக வருகின்றன. இந்த யானைகள் மழைக்காலம் முடியும் வரை வால்பாறையில் உள்ள பல்வேறு எஸ்டேட் பகுதிகளில் உள்ள துண்டு சோலைகளில் முகாமிடுகின்றன. 2024 ஆண்டிற்கான யானைகள் வரவானது ஆகஸ்ட் 1 தேதி தொடங்கியது. இதில் முதல் யானைகள் கூட்டமானது சேக்கல் முடி வழியாக வரத் துவங்கியது. இந்த யானை கூட்டங்களை கண்காணிக்க மானாம்பள்ளி வனச்சரகர் கிரிதரன் மற்றும் வால்பாறை வனச்சரகர்கள் வெங்கடேசன் சிறப்பு குழுக்களை நியமித்து யானைகளை தொடர்ந்து கண்காணிக்க உத்தரவிட்டுள்ளனர். மேலும் இந்த கூட்டத்தில் 6 பெண் யானை உள்ளன. அதில் ஒரு பெண் யானை ஒன்று குட்டியை ஈன்றெடுத்துள்ளது. தற்பொழுது இந்த யானை கூட்டம் முடிஸ் சாலையை கடக்க முற்பட்டது. அப்போது மானாம்பள்ளி வனத்துறையினர் ஃபாரஸ்ட் முத்துமாணிக்கு வனக்காப்பாளர் விபின் மற்றும் மோகன், பிரதாப், ஜான், வேட்டை தடுப்பு காவலர்கள் வாகனங்களை நிறுத்தி யானையை கடக்க உதவி செய்தனர். தற்பொழுது யானைகள் தாய்முடி பகுதியில் சுற்றித் திரிவதால் யானைகள் தொடர்ந்து வனத்துறையின் கண்காணித்து வருகின்றனர். மேலும் இதை பற்றி வனத்துறையினர் தெரிவிக்கையில், பொதுவாக தாய் யானை குட்டி என்றால் அந்த குட்டியை விட்டு சிறிது தூரம் கூட நகராது. குட்டி ஓரளவிற்கு நடந்து செல்லும் பக்குவத்திற்கு வந்த பின்னரே குட்டியையும் அழைத்து கொண்டு மற்றொரு இடத்திற்கு செல்லும். அதற்கு 10 நாட்கள் முதல் 20 நாட்கள் ஆகலாம். தன் குட்டிக்கு மற்ற விலங்குகளாலோ மனிதர்களாலோ துன்பம் நேரிடுவது தெரிந்தாலும் குட்டியுடன் தாய் யானை அந்த இடத்தை விட்டு நகரும். அப்படி நகரும் பொழுது குட்டி யானைக்கு ஆபத்து நேர்வதும் உண்டு. எனவே பொதுமக்கள் யாரும் அந்த பகுதிக்கு செல்ல வேண்டாம் என்று எச்சரித்து வருகிறோம். மேலும் தாய் யானை இருக்கும் பகுதி, யானை கூட்டம் நிற்கும் பகுதிகளை தீவிரமாக கண்காணித்து வருகிறோம் என்று தெரிவித்துள்ளனர் வனத்துறையினர். வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் வடிவேல்.